Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் கவிதை பக்கம். தத்துவ கவிஞர் இ பதுருத்தீன் அவர்களது கவிதை. மினாரா எல்லாம் உயர்கிறதே, மனித மனங்கள் மட்டும் தாழ்வது ஏன்? உணரா மிருகமும் உதவிடுதே, அட மனிதா இதை நீ மறந்ததுவேன். மினாரா எல்லாம் உயர்கிறதே, மனித மனங்கள் மட்டும் தாழ்வது ஏன்? உணரா மிருகமும் உதவிடுதே, அட மனிதா இதை நீ மறந்ததுவேன். கருத்த பசுவிலும் பால்வெண்மை, செங்காயும் கனியும் இது உண்மை. பொறுத்த பொறுமை நபி வாய்மை, இதை புரிந்தும் மறப்பது பெருந்தீமை. கருத்த பசுவிலும் பால்வெண்மை, செங்காயும் கனியும் இது உண்மை. பொறுத்த பொறுமை நபி வாய்மை, இதை புரிந்தும் மறப்பது பெருந்தீமை. எல்லா உப்பும் ஒரு குணந்தான், குயில் எங்கு பிறப்பினும் ஒரு குரல்தான். பொல்லா மனிதா நீ மட்டும் ஏன் போனாய் பண்பில் சீர்கெட்டும். எல்லா உப்பும் ஒரு குணந்தான், குயில் எங்கு பிறப்பினும் ஒரு குரல்தான். பொல்லா மனிதா நீ மட்டும் ஏன் போனாய் பண்பில் சீர்கெட்டும். நீரும் இரண்டு படுவதில்லை, சுடு நெருப்பும் இரண்டு படுவதில்லை. ஊரும் இரண்டு படலாமோ, விழிகள் ஒன்றை ஒன்று சுடலாமோ. நீரும் இரண்டு படுவதில்லை, சுடு நெருப்பும் இரண்டு படுவதில்லை. ஊரும் இரண்டு படலாமோ, விழிகள் ஒன்றை ஒன்று சுடலாமோ. முட்செடி எனினும் ரோஜாப்பூ புன்முறுவல் காட்டி விரிந்திடப்பார். நட்புறப்படுத்த மனிதானி குண நலங்கடலாமோ தெரிந்திடப்பார். முட்செடி எனினும் ரோஜாப்பூ புன்முறுவல் காட்டி விரிந்திடப்பார். நட்புறப்படுத்த மனிதானி குண நலங்கடலாமோ தெரிந்திடப்பார். அடுத்த பக்கம் நமது முன்னோடிகள். மிகச்சிறந்த முஸ்லிம் சிறுகதையாளராகவும் நாவலாசிரியராகவும் சஞ்சிகையாளராகவும் திகழ்பவர் ஜே எம் சாலி அவர்கள். கதை இலக்கிய விற்பன்னர் ஜே எம் சாலி என்ற தலைப்பில் மலேசியாவைச் சேர்ந்த ஏ வி எம் ஹாஜா அவர்கள் எழுதிய கட்டுரையின் மூன்றாம் பகுதி.
அதே வருடத்தில் மூன்றாவது முத்திரை கதையாக அனுலாவின் படகு வெளிவந்தது. இலங்கையை பின்னணியாக வைத்து எழுதப்பட்ட கதை அது. களனி கங்கா என்ற ஆற்றுப் பகுதியில் வாழும் சிங்கள தமிழ் குடும்பங்களை வைத்து கற்பனையாக எழுதப்பட்ட கதை. இதுவும் வேற்றுமையை அகற்ற வந்த கதை. பேதங்களுக்கு அப்பால் தங்களின் நட்பை நிலைநாட்டிக் கொள்ளும் இளமுள்ளங்களின் கதை.
இதை படிப்பவர்கள் களனி கங்கா ஆற்றில் தாங்களே படகில் செல்வது போன்ற உணர்வு. இதுவும் கல்லூரி நண்பர் சொன்ன பின்னணிகளை வைத்து அழகாக புனையப்பட்ட கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பத்திலும் ஆனந்த விகடனில் இவரின் கதைக்கு முத்திரை கிடைத்தது. அந்த கதையின் பெயர் மகரந்தம். மனைவியின் ஏக்கங்களை புரிந்து கொள்ளாத மனோ தத்துவ ஆராய்ச்சியாளரின் கதை அது. சாலியின் ஒவ்வொரு வார்த்தையிலும் உயிர்ப்பை நாம் அவரது கதை நெடுக காணலாம். வார்த்தைகளை ஒன்றோடு ஒன்று கோர்த்து இவர் எழுதும் பாணியே தனி. அகிலாவின் முகம், முகத்து உணர்ச்சிகள், உணர்ச்சியின் உயிர்ப்பு, உயிர்ப்பின் ஒளி, எதிரொலி என்றெல்லாம் ஆயிரம் கோலத்தில் வந்து கொண்டிருந்தன. இப்படி எழுதுவது அவருக்கே கைவந்த கலை. அது இறைவன் அவருக்கு கொடுத்த அபார திறன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கனா கண்டேன் தோழி என்ற நாவலுக்காக தமிழக அரசின் பரிசும் கிடைத்தது. இந்த கதை முப்பத்தைந்து வாரங்களாக ஆனந்த விகடனில் தொடர்கதையாக வெளிவந்தது. வாசகர்களிடையே பெரும் வரவேற்பையும் பெற்றது. இலக்கிய சிந்தனை என்கிற ஒரு அமைப்பு இவர் ஆனந்த விகடனில் எழுதிய காட்சிகள் என்ற கதையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டின் மிக சிறந்த சிறுகதையாக தேர்ந்தெடுத்தது. இலக்கிய சிந்தனை வருடந்தோறும் ஒரு சிறந்த கதையை தேர்ந்தெடுத்து பரிசு வழங்குவது வழக்கம். நூற்றுக்கணக்கான கதைகளுக்கிடையே சாலியின் கதையை தேர்ந்தெடுப்பது அவரின் தரமான படைப்புக்கு கிடைத்த அங்கீகாரம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தினமணி கதிரில் இவரது கதை தராசு நட்சத்திர கதையாக வெளியிட்டது. அந்த பத்திரிகையின் ஆசிரியராக இருந்த நா. பார்த்தசாரதி சாலியை பற்றி குறிப்பிடுகையில், சாலியின் கதைகள் தற்கால சமுதாயத்தின் குறைபாடுகளை சுட்டிக்காட்டுவதுடன் மனித இயல்பின் ஆசைகளையும் எண்ணங்களையும் எடுத்து காட்டுகின்றன. சிந்தனையை தூண்டும் சமுதாய நோக்கு கொண்ட கதைகளாகவும் விளங்குகின்றன என்று கூறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் மறுபடியும் தமிழக அரசின் பரிசு பெற்ற இவர் குழந்தைகளுக்காக எழுதிய அறிவியல் முன்னோடிகள் என்ற புத்தகத்துக்கு கிடைத்தது. சிங்கப்பூர் தேசிய புத்தக மேம்பாட்டுக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு இவருடைய நோன்பு என்ற முஸ்லிம் சமுதாய சிறுகதை தொகுப்புக்கு பரிசு வழங்கியது. முத்திரைகளுக்கு முத்திரையாக இவரின் கதை ஆத்மா இரண்டாயிரத்தி ஒன்றில் ஆனந்த விகடனில் வெளிவந்தது. இதற்கு ரூபாய் ஐயாயிரம் பரிசாக கிடைத்தது. அது பள்ளிப்பருவ நினைவுகளை வயதுக்கும் உணர்வுக்கும் ஏற்ப அசை போடும் கடித பாணியிலான ஒரு வசனக்கோவை என்று சாலியே கூறுகிறார். ஐம்பது வருஷங்களுக்கு பிறகு ஆத்மாந்த சிநேகிதரை ஒருமுறை பார்க்க வேண்டும் என்கிற ஆவல்.
எப்பவோ பார்த்து பழகிய சமவயதுக்காரர்களை மறுபடியும் பார்க்க முடியாத தாபம். நெடுந்தூரம் வாழ்க்கை பயணம் செய்துவிட்டு பழைய நினைவுகளை நினைத்து இலையுதிரும் மரத்தில் ஒரு குயில் மட்டும் கூவும் திராணியே இல்லாமல் உட்கார்ந்திருக்கின்ற கற்பனை தாபத்தை கொட்டியிருக்கிறார் சாலி. நெஞ்சை நெகிழச் செய்யும் கதை. இரண்டாயிரத்தி இரண்டில் கலைமகளில் கீவாஜ நினைவு பரிசாக இவரின் கதை விளக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது. பழம்பெரும் எழுத்தாளரும் பத்திரிகையாளருமான கீவாஜ இவரை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு கலைமகளில் எழுதியிருக்கிறார். இவர் எழுதிய இஸ்லாமிய தமிழ் காவியங்கள் என்ற நூலை பற்றி குறிப்பிடும் போது கவிதை இன்பத்தையும் கற்பனை வளத்தையும் மாந்தி மாந்தி மகிழலாம் என்று எழுதியிருக்கிறார். சமீப காலமாக சிறுகதைகளை எழுதுவதை குறைத்து கொண்டிருக்கும் ஜே எம் சாலி இரண்டாயிரத்தி மூன்றில் ஆனந்த விகடனில் சாட்சி என்ற கதையை எழுதினார். அவரின் ஒரு பக்க கதை பூஜ்ஜியம் இரண்டாயிரத்தி ஐந்தில் விகடனில் வெளிவந்தது. இவரின் இலக்கிய சேவையை அங்கீகரித்து பல விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. இவருக்கு இரண்டாயிரத்தி ஒன்றில் சிங்கப்பூர் தமிழவேள் ஜி சாரங்கபாணி விருது வழங்கப்பட்டது. அதே ஆண்டு சிங்கப்பூர் எழுத்தாளர் சங்கமும் இவருக்கு விருதளித்து கௌரவித்தது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கையில் நடைபெற்ற உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாட்டில் இவரது இலக்கிய சேவைக்கு அன்றைய இலங்கை பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவால் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இவரது கதைகளுக்கெல்லாம் முத்திரை கொடுத்து கொடுத்து அலுத்துப்போன ஆனந்த விகடன் இவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தன்பால் அழைத்து கொண்டது.
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் பாடல் பக்கம். குழந்தைகள் பாடும் ஒரு பிரார்த்தனை பாடல்.
யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம். பிஞ்சு கைகளை ஏந்துகிறேன் யா அல்லாஹ், என் நெஞ்சு உருகிட வேண்டுகிறேன் யா அல்லாஹ். பிஞ்சு கைகளை ஏந்துகிறேன் யா அல்லாஹ், என் நெஞ்சு உருகிட வேண்டுகிறேன் யா அல்லாஹ். ஏழு வானமும் கருநீல பூமியும் சுவாச காற்றையும் தந்த ரப்பில் ஆலமீன். பிஞ்சு கைகளை ஏந்துகிறேன் யா அல்லாஹ், என் நெஞ்சு உருகிட வேண்டுகிறேன் யா காணாமல் கல்புக்குள் இருக்கின்றவன், கலிமாவாலாவுக்குள் இணைக்கின்றவன், யார் யாருக்கு எதுவென்று விதிக்கின்றவன், எல்லோருக்கும் அருள் தந்து காக்கின்றவன், மறைவழி என்னை நடத்திடுவாய், இம்மையும் மறுமையும் காத்திடுவாய். இளம் பிஞ்சு கைகளை ஏந்துகிறேன் யா அல்லாஹ், என் நெஞ்சு உருகிட வேண்டுகிறேன் யா அல்லாஹ். நான் செய்த பிழையாவும் பொறுப்பாயல்லாஹ், என் தொழுகைக்கு செவி சாய்த்து அருள்வாயல்லாஹ். மூமின்கள் ஒன்றாக முன்னேறவே ஆமீன்கள் எல்லாமே கபூலாக்குவாய். வேதங்கள் வாதங்கள் கடந்தவனே, என் நேசத்தின் வாசத்தில் மகிழ்பவனே, இளம் பிஞ்சு கைகளை ஏந்துகிறேன் யா அல்லாஹ், என் நெஞ்சு உருகிட வேண்டுகிறேன் யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம்.
மஞ்சரியின் அடுத்த பக்கம் விருந்தினர் பக்கம். நிந்தவூரைச் சேர்ந்த முகமது இஸ்மாயில் உமர் அலி அவர்கள் ஒரு சிறிய ஒளிப்பதிவு காட்சி ஒன்றை தனது மடிக்கணனியில் ஓடவிட்டு காட்டினார். ஓர் இளைஞன் மல்லாக்கப்படுத்திருக்கிறான். அவனது வயிற்றுக்கும் மார்புக்கும் நடுவே ஒரு வாழைப்பழம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஒல்லியான ஒரு நபர் தனியனாக ஒரு வாளை சுழற்றி விளையாட்டு காட்டிவிட்டு அந்த இளைஞனின் மேலிருந்த வாழைப்பழத்தை தனது கைவாளால் வெட்டுகிறார்.
என்ன ஆச்சரியம்! வாழைப்பழம் இரண்டு துண்டாகி விழ ஒரு சிறு கீறல் கூட படாமல் அந்த இளைஞன் எழுந்து நிற்கிறான். இந்த அற்புதமான வாழ்வீச்சுக்காரர் நிந்தவூர் மூன்றாம் குறிச்சியைச் சேர்ந்த ஆதம்பாவா ஜஃபருல்லா கான். கிராமிய பாதுகாப்பு கலையை இளைஞர்களுக்கு பழக்கும் அவரை சந்திக்கும் வாய்ப்பை உமர் அலி ஏற்படுத்தி தந்தார். அவருடன் பேசினோம்.
சீனடி விளையாட்டு, கம்பு வீச்சு, சுருட்டுவாள் வீச்சு, கவுத்து பந்தம், பள்ளத்தை பகத்தில் வச்சு பொட்டுறது, இப்படி கலைகளை பிள்ளைகளுக்கு பழகி கொண்டு இருக்கேன். இது பழகினது நான் வண்டிக்கார வாவான்னு ஒரு ஆள், இப்போ ஒரு முப்பது வருஷத்துக்கு முதல் அவரோட ப அவர்கிட்ட பழகினது.
அவர் எந்த ஊராள்?
அவர் கிண்ணியான் இந்த ஊரில் கல்யாணம் கட்டிக்கார். அது பழகி முடிஞ்ச பிறகு திக்வலையில் போய் மன்சூர் மௌலானான்ற ஒரு ஆள்கிட்ட ரெண்டு வருஷம் பழகிருக்கேன். அதிலேருந்து கிண்ணியாவுக்கு போய் ரெண்டு வருஷம் லதீவ் லதீப் நான் அவர்கிட்ட ரெண்டு வருஷம் பழகிருக்கேன். அதுக்கு பிறகு புலி பிரச்சனை வந்ததுக்கு பிறகு நாங்கள் அதை நிதாட்டோம். நிதாட்டு இப்போ ஒரு வருஷமாக அதை திரும்ப ஸ்டார்ட் பண்ணி செஞ்சு கொண்டு இருக்கோம். நாங்கள் தற்பாதுகாப்பு கலை என்று சொல்லி ஒரு சங்கம் ஒன்று வச்சுக்கோம். அந்த சங்கத்தில் வந்துட்டு பதினெட்டு பேர் ஆட்கள் இருக்கோம். அதை வந்துட்டு இப்போ இளம் பிள்ளைகளுக்கு அதை பழகி கொடுத்துக்கு இருக்கோம் தற்பாதுகாப்புக்காக வேண்டி. அவங்க வந்துட்டு இப்போ ஒரு வருஷம் கூடி பழகிட்டு இருக்காங்க. சிலம்பு வீச்சு தான் இப்போ அவங்களுக்கு கொடுத்துக்கு இருக்கு. சீனாட்டு விளையாட்டு முடிஞ்சு சிலம்பு வீச்சு பழகி கொண்டு இருக்கும். அடுத்த சுருட்டாள் வீச்சுகள்கிட்ட இன்னும் போகல எங்கள்கிட்ட. ஏன்டா சுருட்டாள் இல்லை. அது வந்துட்டு இப்போ நேற்று தான் ஒரு இடத்துல போய் ரெண்டு எடுத்துகிட்டு வந்தோம். அதை வச்சு தான் இப்போ செய்யணும்.
இந்த கலையால் உங்களுக்கு வருமானம் ஏதாவது இருக்குதா?
இல்லை, எது விதமான வருமானமும் இல்லை. அது அந்த பிள்ளைகளுக்கு பழகி கொடுக்குறத பற்றி தான் எங்களுக்கு வேறு அவங்ககிட்டேருந்து எந்த வருமானமும் நாங்கள் எதிர்பார்க்கல. அது பிள்ளைகளுக்கு பழகி கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
பொதுமக்கள் பார்த்து கொண்டிருக்க காட்சிக்காக எந்தெந்த இடங்களில் செய்திருக்கிறீங்க?
நாங்கள் அன்றைக்கு இப்போ ஒரு கிழமைக்கு முதல் ஏஜி ஆஃபீஸில் ஒரு தரம் செஞ்சு காட்டியிருக்கோம். இனி அதுக்கு முதல் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முதல் நின்று ஒரு ஃபுல்லாக விளையாடிருக்கோம். கண்மையில் விளையாடிருக்கோம், மட்டக்களப்பில் விளையாடிருக்கோம், அக்ரபத்தில் விளையாடிருக்கோம், இறகாமத்தில் விளையாடிருக்கோம். அதுக்கு பிறகு நாங்கள் விளையாடலை. பிரச்சனை வந்தது
அம்பாறை மாவட்டத்தை விட்டு நீங்கள் போகல வெளியே.
வெளியேண்டா மன்னாருக்கு போயிருக்கோம். மன்னாரில் முருங்கன்கிற இடத்துல ஒரு இடத்துல மேடை போட்டு அங்கே ஒரு ஆள் இருந்தார், ஒரு இந்தியாக்காரால், அவர் பெரிய விளையாட்டுக்காராள்னு சொல்லி அவரோட போட்டி பண்ணி விளையாடி இருக்கோம்.
இப்போ வாழ்வீச்சு, கம்பு சுழற்றம் எல்லாம் இப்போ இல்லாமல் போயிட்டு தானே?
ஓ,
அப்போ என்ன அவசியத்துக்காக இதை பழக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இது தற்பாதுகாப்பு பிள்ளைகளுக்கு, முஸ்லீம்கள் ஓ சரி அது சரி, தற்பாதுகாப்புக்காக வேண்டி அதை பழகணுங்கிற ஒரு நோக்கத்தை வச்சு அவங்களுக்கு பழகி கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஓ, என்னென்ன வகைகள் இருக்குது, எப்படி எப்படி அதை பயன்ப ஓ
கம்பு கம்பு வீச்சில் வந்துட்டு சிலம்பு வீச்சிருக்கு, அலங்கார வீச்சிருக்கு, நொச்சி வீச்சிருக்கு, கொச்சி வீச்சிருக்கு, தடை வீச்சிருக்கு, அடி வீச்சிருக்கு. கம்பு வீச்சில்
அந்த ஒவ்வொரு வீச்சுக்கும் இடையில் உள்ள வித்தியாசங்களை சொல்.
படை வீச்சுண்டா இப்போ ஒரு ஏழு எட்டு பேரோட போ சண்டை பிடிக்கிற மாதிரி விளாட்றது படையோட, அது படை வீச்சு. அலங்கார வீச்சுங்கிறது ஆட்கள் பார்க்குறதுக்கு வடிவாக இருக்கணுங்கிறதுக்காண்டி அந்த வீச்சு இருக்கு. நொச்சி வீச்சுன்னு சொல்கிறது அது வந்துட்டு இப்போ ஒரு ஏழு எட்டு பேரை விட கூட வந்தாங்கன்னா அதுக்கு அதை சொல்கிறது நொச்சு வீச்சு.
அவங்கள்ட்ட இருந்து பாதுகாப்பு
பாதுகாப்பு அவர்கிட்ட இருந்து. தடை வீச்சு என்றால் அவ அடிக்கிற அடி அவளையும் கம்பால் நாங்கள் தடக்கணும், அது தடை வீச்சு. இப்படி அஞ்சு வீச்சு இருக்கிறது.
நீங்கள் எவ்வளோ காலம் பழகிருக்கிறீங்க அதை?
எல்லாம் ஏழு ஏழு ரெண்டு ஒம்பது பதினோரு வருஷம் பழகிருக்கு. நிந்தவூரில் ஏழு வருஷம், கிண்ணியாவில் ரெண்டு வருஷம், திக்வலையில் ரெண்டு வருஷம்.
வாழ்வீச்சு.
ஆ
ம், அதில் என்ன மாதிரி?
பால் வீச்சில் வந்துட்டு அதுலேயும் படை வீச்சுன்னு ஒரு ஒன்று, அது வந்துட்டு டபுள் பால் எடுத்து வீசுறது, ரெண்டு கையிலையும் ரெண்டு பால் அதை எடுத்து வீசுறது, அது படை வீச்சுன்னு சொல்லுவாங்க. இன்னொரு வீச்சு ஒன்று இருக்கு, அது அலங்கார வீச்சுன்னு ஒத்த பால், அதில் ரெண்டு வீச்சு தான் இருக்குது.
சுருட்டுவாள்
சுருட்டு வாள் இருக்கு, அது சும்மா படைக்கு வீசுறது தான். அது அது எத்தனை பேர் வந்தாலும் அது சமாளிக்கலாம்ன்ற மாதிரி தான் அது ஒரு கருத்து, சுருட்டு வாள் வீச்சு.
ஒரு ஆளை படுக்க வச்சு மேலே வாழைப்பழத்தை வச்சு சரியாக வெட்டுறீங்க, வாழைப்பழம் மட்டும் துண்டாகுது, எந்த விதமான டேமேஜும் இல்லாமல் ஆள் வழியை தப்புறார்.
ஆம் ஆம்
அதை எந்த மாதிரி அது எவ்வளோ காலம் எடுக்கும் அப்படி பழகுறேன்னு சொன்னால்?
அது நான் ஒரே நாளில் பழகினது தான். அது அது எப்படின்றது எனக்கு எந்த யுவத்துக்கு பழகினது. இப்படி ஒன்று செஞ்சால் என்னன்னு சொல்லி அப்போது ஒரு ஆள் இருந்தார், என்னை கூட பழகின பொடியன் உண்டு. அவர்கிட்ட கேட்டு நீங்கள் படிப்பீங்களான்னு கேட்டோம், ஓம்டார். அப்போ உடனே அண்டு பழத்தை வச்சு போட்டு வெட்டினோம். அது எப்படின்னா முதல் பிரச்சனைன்னா நம்ம அந்த பாலை முதல் கவனிக்கணும், எவ்வளோ பாரம்பரியங்கிறத. அடுத்து அந்த பழம் காயா பழமாங்கிறத கவனிக்கணும். அப்போ அந்த பழத்துக்கு என்ன மாதிரி இந்த பால் போனால் பட்டு படுங்கிற ஒரு இது நம்மளை கைக்கு தெரியணும்.
அதாவது சரியான அளவுக்கு வெட்டலாம்.
வெட்டலாம். இது வரைக்கும் ஏறக்குறைய ஒரு நூறு பேருக்கு மேலே வெட்டியிருப்பேன். ஆனால் நூறு இடத்துல வெட்டியிருப்பேன், நூறு பேர் இல்லை, நூறு இடத்துல வெட்டியிருப்பேன்.
யாராவது கூப்பிடுறாங்களா உங்களை?
ஓ கூப்பிட்றாங்க, எம்பி மாதிரி வந்தால், மினிஸ்டர் மாதிரி வந்தால், ஏதாவது ஒரு கலை விழா அது இது நடக்குமா இருந்தால் வந்து கூப்பிட்றாங்க. அந்த இடத்துக்கு நாங்கள் போகிறோம்.
அதுக்கு ஏதாவது கொடுக்குறாங்களா அவங்க?
இல்லை, எதுவுமே இல்லை.
தொடர்வது எழுத்து பங்காளிகள்.
अरे यार वजीर जान, एक बात तो बताओ, जब पहली औरत पहली मर्तबा माँ बनी होगी तो इस कायनात का क्या रद्द अमल हुआ होगा? नहीं नहीं, मैं तो ये कह रहा हूँ कि जब कायनात की पहली औरत माँ बनी होगी, ये जमीन आसमान को कैसा महसूस हुआ होगा और उस बच्चे के बाप ने कितने फख्र से आसमान की तरफ देखा होगा कि आज आज मैं आज मैं भी तख्लीककार बन गया हूँ।
நீங்கள் கேட்ட அந்த குரலுக்குரியவர் உலக புகழ் பெற்ற உருது சிறுகதை எழுத்தாளர் சாதத் ஹசன் மந்தோ அவர்கள். மந்தோவின் வாழ்வியலையும் கதைகளையும் பற்றி ஓரிரு நிகழ்ச்சிகளில் பேசி முடிக்க முடியாது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரெண்டில் பிறந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்தாம் ஆண்டு மறைந்த மந்தோ பற்றி மற்றொரு சிறுகதையாளரான இஸ்மத் சுக்தாய் எழுதிய குறிப்பிலிருந்து ஒரு பகுதி இது.
நான் ஓரக்கண்ணால் அவரை பார்த்தேன். தடித்த கண்ணாடிகளுக்கு பின்னே பிரகாசித்த அந்த கருவெளிகள் திடீரென்று எனக்கு மயிலின் தோகையை நினைவூட்டின. இந்த கண்களுக்கும் மைத்தோகைக்கும் என்ன சம்பந்தம் எனக்கு தெரியவில்லை. என்றாலும் நான் எப்போது அந்த கண்களை பார்த்தாலும் எனக்கு மைத்தோகைதான் நினைவுக்கு வந்தது. ஒருவேளை அகங்காரமும் அடங்காத தன்மையும் இணைந்து இயல்பாய் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் அந்த பிரகாசம்தானா அது? அவரின் கண்களை நான் பார்த்தபோது என் இதயம் ஒரு துடிப்பை மறந்தது. அந்த கண்களை இதற்கு முன்னரே பார்த்திருக்கிறேன். மிக நெருக்கத்தில் பார்த்திருக்கிறேன். இதயம் நிரம்பிச் சிரிப்பதை, தீவிரமாய்ச் சிரிப்பதை, வடிச்சொல் தாங்கிய அம்பை விட்டெறிவதை, உயிரற்ற கல்லாய் மாறுவதை பார்த்திருக்கிறேன். எப்போதும் நானும் மந்தோவும் ஐந்து நிமிடம் சந்திக்கலாம் என்று நினைத்தால் அது ஐந்து மணி நேர சந்திப்பாக மாறியது. அவரோடு விவாதம் செய்வதென்பது ஒருவரின் புத்தியை கூர்மைப்படுத்துவது போலிருக்கும். விளக்கு மாற்றைக் கொண்டு மூளையில் படிந்துள்ள ஒட்டடைகளையெல்லாம் அகற்றி சுத்தம் செய்வது போலிருக்கும். சில சமயங்களில் எங்கள் உரையாடல்கள் தீவிரமடைந்து மிக நீளமான நூல் சிக்குண்டது போலவும் சிந்திப்பதற்கும் புரிந்து கொள்வதற்குமான திறமை முழுக்க அழிக்கப்பட்டது போலவும் அமையும். சில சமயங்களில் எங்களின் விவாதங்கள் சண்டைகளாக உருமாறி சங்கடமான விளைவை ஏற்படுத்தும். தோல்விகளால் ஏற்படும் ஏமாற்றத்தை நான் மூடிமறைக்கும் கலையில் தேர்ச்சி பெற்றிருந்தேன். ஆனால் மந்தோ அழத் தொடங்குவார். அவரின் கண்கள் மயில் தன் தோகைகளை விரிப்பது போல விரிந்து மூச்சின் சுவாசக் குழாய் பெரிதாகி வாய் கோணலாகி அவரின் முகம் சுருங்கி தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும். அத்தகைய சமயங்களில் எங்களின் விவாதங்கள் இலக்கியம், தத்துவம் என்பதிலிருந்து விலகி குடும்ப விஷயங்கள் பக்கம் திரும்பும். மந்தோ அறையை விட்டு சீறி வெளியேறி விடுவார். ஆனால் நாங்கள் காலையில் சண்டை போட்டுக் கொண்டாலும் மறுபடியும் மாலையில் சந்திக்க வேண்டி வந்தால் எதுவும் நடக்காதது போல அன்போடு வரவேற்பார். நாங்கள் வழக்கம்போல் அனல் பறக்கும் விவாதத்தில் ஈடுபட்டாலும் முதல் சில நிமிடங்களுக்கு நாங்கள் எங்களை மிக மென்மையாக வெளிப்படுத்திக் கொண்டு மற்றொருவரின் சிந்தனையை முழு மனதோடு ஏற்றுக்கொள்வது போல் பாவனை செய்வோம். ஆனால் இந்த பாவனைகள் எல்லாம் சீக்கிரத்தில் காற்றில் மறைந்து வழக்கம்போல் பட்டாசு வெடிக்கத் தொடங்கும். எங்களின் வார்த்தைகள் ஒரு தோட்டாவுக்கான வேகத்தை கொண்டது. பல சமயங்களில் மற்றவர்கள் வேண்டுமென்றே வேடிக்கைக்காக எங்களை முட்டி மோதிக்கொள்ள வைக்க நாங்கள் எரிச்சல் அடைந்து எங்களுக்குள்ளான கருத்து வேறுபாட்டை அச்சமயத்துக்கு ஒதுக்கி வைத்துக் கொள்வோம். நாங்கள் எங்கள் சந்தோஷத்துக்காகத்தான் விவாதித்தோமே தவிர கோழிச்சண்டை போட்டு மற்றவர்களை சந்தோஷப்படுத்த அல்ல. நாங்கள் எவ்வளவு விவாதங்களில் ஈடுபட்டாலும் ஒன்றாக இருக்கும் சந்தர்ப்பங்களில் பலமான ஒரு அணியாயிருந்து மற்றவர்களை வியக்க வைக்க வேண்டும் என்பது மந்தோவின் கருத்து. மந்தோ தற்புகழ்ச்சிக்கு பழக்கப்பட்டவர். ஆனாலும் நான் அவருடன் இருக்கும் பொழுது என்னையும் அதனுள் இணைத்துக் கொள்வார். அவரை பொறுத்த மட்டில் இரண்டே இரண்டு எழுத்தாளர்கள்தான் உருப்படியானவர்கள். ஒன்று அவர், மற்றொன்றும் அவர்.
இந்த அளவில் இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ஜும்ரா அப்துல் ரஹ்மான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.